آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
يا إله الناس غاو وليس سواك يمنحني هدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி த்தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய பெருமக்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் பொழியட்டும் என்ற பிரார்த்தனையோடு ரமதான் மாதத்தின் உயர்தரமான பொழுதுகளை பயனுள்ள வகையில் கழிக்க வேண்டும் என்பதற்காக, இஸ்லாமிய சிந்தனைகளில் பயணிக்க வேண்டும் என்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த நிகழ்வில் நீங்கள் பங்கெடுத்து கொண்டு பார்த்தும் கேட்டறிந்தும் வருகிறீர்கள். கடந்த இரு தினங்களாக நாம் இஸ்லாம் கூறும் உளவியல் என்ற தலைப்பில் அதனுடைய அறிமுக உரையை பார்த்து வருகிறோம். இன்றிலிருந்து அந்த தலைப்பிற்குள்ளே நேரடியாக செல்லவிருக்கிறோம். இன்றும் கூட ஏறத்தாழ ஒரு சிறு அறிமுகம் என்று கூட சொல்லலாம். ஏன் அப்படி சொல்ல வேண்டியிருக்கிறது என்றால், முதலாவதாக நம்ம எந்த ஒன்றையும் அறிந்து கொள்வதற்கு முன்னால் அதற்குள் பேசப்படுகிற விஷயங்களை நாம் சரிவர பட்டியலிட்டு கொண்டால், இதெல்லாம் நம்ம பேச போறோம், இதெல்லாம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பட்டியலிட்டு கொண்டால் இலகுவாக நம்மால் அவைகளை மனதில் நிலைநிறுத்தி கொள்ள முடியும். பாருங்கள், பெரும்பாலான மன சிக்கல்களுக்கு, மன பாதிப்புகளுக்கு இஸ்லாம் ரெண்டு வகையான காரணங்களை முன்வைக்கிறது. முதல் காரணம் பாதிப்புகள்.
பாதிப்புகள். அல்லாஹ் அப்படிதான் தொடங்குறான். சூரத்துல் பக்கராவுடைய வசனம், வல நப்லுவன்னகும் மினல் வல நப்லுவன்னகும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத். உங்களை நாம் உங்களை நாம் பல்வேறு அடுக்குகளை கொண்டு விஷயங்களை கொண்டு சோதிப்போம். எப்படி சோதிப்போம்? மினல் ஹௌஃபி, அச்சத்தை உருவாக்கி, வல் ஜூஇ, பசியை உருவாக்கி, வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ், பொருட்களிலும் பொருளாதாரத்திலும் உயிரிலும் இழப்புகளை ஏற்பட்டு ஏற்படுத்தி, அதுபோன்று விளை நிலங்களிலே உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி உங்களை நாம் சோதிப்போம் என்று சொல்கிறான் அல்லாஹ். இது மிக பிரபல்யமான வசனம். ஆகவே இதற்குரிய நம்பரை நான் இப்பொழுது சொல்லப் போவதில்லை, இருக்கட்டும். இப்பொழுது எப்படி இஸ்லாம் இந்த பாதிப்புகள் மன சம்பந்தமாக ஏற்படுகிற பிரச்சனைகள் எல்லாம் எப்படி ஏற்படுகிறது என்பதற்கு இரு விஷயங்களை இது இந்த இரண்டு காரணங்கள் தான் பிரதான காரணிகள் என்று பட்டியலிடுகிறது. முதலாவது அது என்னவென்றால் நமக்கு ஏற்படுகிற பாதிப்புகள். அதான் இந்த வசனம் சொல்லுச்சு, விஷயம் மினல் ஹௌஃபி, பயத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், வல் ஜூஇ, பசியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்றால் பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். அடுத்து என்ன? வனகுசிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ், இது முக்கியம். பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், உயிர் இழப்புகள், இதுவெல்லாம் பாதிப்புகளினால் ஏற்படுகிற ஒரு வகையான மன சிக்கல்கள் உருவாகிறது. இப்படியும் ஒரு வகையான அதிகமான மனச்சிக்கல்களிலே உள்ளவர்களிடம் அதிகமான நபரை பாருங்கள், அவங்க ஏதோ ஒரு வகையில இப்படியெல்லாம் பாதிப்படைந்திருப்பார்கள். அது என்னென்னு பார்க்க போறோம். அடுத்து என்ன? என்னுடைய மனதிலே தோன்றுகிற தீய எண்ணங்கள், தீய சிந்தனைகள், அது என்ன பண்ணும்னா செயல் வடிவம் பெற்று பலவிதமான செய்கைகளை செய்ய வைத்துவிடும். இதன் மூலமாக தானும் அவனும் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளாகுவான், அடுத்தவர்களுக்கும் பிரச்சனைகளை உருவாக்கி விடுவான். ஆகவே இந்த ரெண்டையும் நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. மிக தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இந்த பாதிப்பு ரெண்டு வகையில தான் ஏற்படுது. இந்த ரெண்டு வகையை சரி பண்ணிட்டோம்னா நமக்கு மனப்பிரச்சனைகள் வராது. மனக்கோளாறு சம்பந்தமா எந்த விதமான இதுவும் நமக்கு ஏற்பட போவதில்லை என்ற முடிவுக்கு ஈஸியா வந்துடலாம். நீங்க யாராரையோ மனோ தத்துவ வல்லுநர்களை எல்லாம் போய் பார்க்கிறீர்கள். உங்களுடைய உறவினர்களுக்கு, ஏன் உங்களுக்கும் கூட எனக்கும் கூட போய் பார்க்கிறோம். ஆனால் ஒரு தடவையாவது என்னுடைய வேதம் அல் குர்ஆன் இதை பற்றி என்ன பேசுகிறது என்று பார்த்திருக்கிறோமா? என்னுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் பேசி இருக்கிறார்களா என்று பார்த்திருக்கிறோமா? உலகிலேயே கொடுத்து வைத்த ஒரு இனம், ஒரு சமுதாயம், ஒரு மார்க்கம் இருக்கிறது என்றால் அது இஸ்லாம் மாத்திரமே. அந்த சமுதாயம் இஸ்லாமிய சமூகம் மாத்திரம்தான். அவங்களுக்கு எல்லாமே கொடுக்கப்பட்டு இன்பில்ட்டது. அந்த சமுதாயம் இருக்குல்ல, எல்லாமே கொடுக்கப்பட்டு அவர்களை மிக சரியான பாதையில் கொண்டு செலுத்தக்கூடிய ஒரு மார்க்கம் இது. நம்ம புரிஞ்சுக்கல. நம்ம என்ன பண்ணிட்டோம் கேட்டீங்கன்னா, இஸ்லாத்தை சடங்குகளோடு சம்பிரதாயங்களோடு கொண்டு வந்திருக்கிறோமே தவிர, காலங்காலமாக அப்படி இப்படி அப்படின்னு வருதே தவிர, உருப்படியான இஸ்லாமிய சிந்தனைகளோடு நம்ம பயணிக்கல. நம்ம விலகணும் அதுல இருந்து. இஸ்லாம் என்ன சொல்லுதுங்கிறத பார்த்தோம்னா, நமக்கு என்ன கத்து தருதுங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருந்தோம்னா, நம்மிடத்துல எந்த மனக்கோளாறுகளும் ஏற்பட போவதில்லை, எந்த மன சிக்கல்களும் ஏற்பட போவதில்லை. மிக தெளிந்த மிக உயர்வான மக்களாக நம்ம இருப்போம். அதுக்கு நம்ம மாத்தணும், நம்மளை குர்ஆன் ஹதீஸின் பக்கம் வரணும். சரி சகோதரர்களே, இந்த பாதிப்புகள் என்று சொன்னேன். பின்னர் முதல் காரணம் பாதிப்புகள், நமக்கு ஏற்படக்கூடிய காரணங்கள், மனச்சிக்கல்களுக்கு காரணம் பாதிப்புகள் என்று சொன்னேன். இரண்டாவதாக தீய குணங்களால் ஏற்படுகிற செயல்பாடுகள், தீய குணங்கள் மற்றும் செயல்பாடுகள். இப்படி பார்த்தோம்னு வச்சுக்கங்களேன், இதுல ஒரு பெரிய லிஸ்டே வரும். ஒவ்வொன்றையும் பார்க்க வேண்டியது இருக்கு. ஒவ்வொன்றிலும் போதும் நம்ம எப்படி நடந்துக்கணுங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கிறது. என்னது அது? இப்போ உதாரணமா நோய்கள் இருக்கு.
நோய்களால் ஒருவர் பாதிக்கப்படுகிறார் என்றால் இயல்பாக அவருடைய உடல் மட்டும் பாதிக்கப்படுவதில்லை, அவருடைய மனதும் பாதிக்கப்படுகிறது இல்லையா? மனதிலே பல்வேறு விஷயங்கள் நடந்து விடுகிறது. அவர் எதையுமே செய்ய முடியாமல் மனதளவிலே பாதிக்கப்பட்டு போய்விடுகிறார். உடல் அளவிலே பாதிக்கப்பட்டதோடு மட்டுமல்ல, அவருக்கு நடப்பது மனதும் பாதிப்படைந்து விடுகிறது. ஆகவேதான் இப்ப இந்த நோய்கள் வந்துச்சுன்னா நோய் உடம்பு பாதிக்கட்டும், மனசை பாதிக்காத அளவுக்கு என்ன பண்றது, மனசை பாதிக்காத அளவுக்கு என்ன பண்ணிக்கிறது? இதுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்லி தர்றாங்க, அல்லாஹ்வுடைய வேதமாகி அல் குர்ஆன் நமக்கு என்ன சொல்லி தருது, இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது, அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இது மட்டுமல்ல, பல்வேறு விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய பிரச்சனைகள் நீங்க பார்க்கலாம். ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டார் அவரு, நல்லா தானே இருந்தாரு, இல்ல பிசினஸ் லாஸ் சொல்றாங்களா இல்லையா? கடன் நடத்தி இருந்தாருங்க, அது போயிடுச்சுங்க, அதுல இருந்து ஒரு மாதிரி ஆயிட்டாருங்க. இப்போ ஒரு பிசினஸ் நடத்துறவரை எப்படி நடந்துக்கணும், பிசினஸில் ஏற்படக்கூடிய சரிவுகளை எப்படி சரி பண்ணணும், அதுல இருந்து எப்படி மீளணும், இதை தெரிஞ்சு வச்சிருக்கணும் ஒரு முஸ்லீம். வந்தா டாக்டர்கிட்ட போயிடும்னு நினைக்கவே கூடாது, வந்தா டாக்டர்கிட்ட போய்க்குவோம் அப்படின்னு நினைக்க கூடாது. வருவதற்கு முன்னால் இதையெல்லாம் தெரிந்து வைத்திருக்கணும். ஈஸியா அதுல இருந்து வெளியே வந்துடலாம். எவ்வளவு பாதிப்பு வந்தாலும் சரி, என்ன மாதிரியான சிக்கல் வந்தாலும் சரி, அதுல இருந்து வெளியே வந்துடலாம். இப்படி பல்வேறு விஷயங்களை பேசவிருக்கிறோம். இழப்புக்கள் இழப்புக்கள் இருக்கிறது. இழப்புக்களின் போது எப்படி நடந்து கொள்ளணும், உயிர் இழப்புக்கள் இதெல்லாம் எப்படி நடந்துக்கணும் என்பதை குறித்தும் இந்த தொடரிலே நாம் அறிந்து கொள்ளவிருக்கிறோம். இதுவும் ஏறத்தாழ அறிமுக உரையாகத்தான் உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் எதை பேச போறோம், எதை தெரிஞ்சுக்க போறோம்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது இல்லையா? அதற்காக இவைகளை சொல்லி வைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் மூன்றுக்கான கேள்வி. நாம் இவைகளை கொண்டு சோதிப்போம் என்று சொல்லக்கூடிய குர்ஆனுடைய வசனத்தின் அத்தியாயம், வசன எண் ஆகியவற்றை குறிப்பிடுங்கள். இன்றைய நிகழ்ச்சியை வழங்கியவர்கள் Bairuha multi cuisine family restaurant, Kilakarai.
وليس سواك يمنحني
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.